Good evening. இப்போ நம்ம பார்க்க போகிறது 8th maths unit 3 algebra example 3.1 பார்க்க போகிறோம். கொஸ்டின் பாருங்கள். If the length and breadth of the rectangular painting are 4x y cube and 3x square y, find its area. ஓகேங்களா? இப்போ சொல்யூஷன் போட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு சொல்யூஷன் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஏரியா ஆஃப் ரெக்டாங்கிள், அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா L into B square units. L into B square units. L எவ்வளோ கொடுத்துருக்கான் கொஸ்டினில்? 4x y cube into 3x square y. நம்பரை ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ என்ன வரும்? 4 3 are 12. இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ மல்டிப்ளை பண்ணால் எக்ஸ் க்யூபு, இங்கே ஒய் க்யூப் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது. அப்போ y power 4 square units.